ஆஹ் களத்திலே இல்லாதவரோட தத்துவம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறத அப்படியே திருடி வச்சிருக்கீங்க. இதுக வந்து இந்த மிச்ச மீதியை பொறுக்கிட்டு பேசுற இந்த வீராவேச தூசு கட்சி இருக்கு இல்லையா, அது பக்கா மாசு கட்சி இல்ல, வெறும் தூசு கட்சி, சோசியல் டஸ்ட் தான் அதுக. லாட்ரி சீட்டு வித்த கொண்டு வந்து vijay கிட்ட சேர்த்து கொட்டி ஒரு பொறுப்பை வாங்கிக்கிட்டு அடுத்து நாமளும் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க ஆதவ் அர்ஜுனா தூய சக்தியா? செங்கோட்டையன் மனித புனிதரா? அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லையா? நாங்களும் அவரும் ஒன்னா? நாங்க வந்து அடுத்தவன் தென்னை மரத்துல ஏறி போய் திருடி தின்னுட்டு இருக்கோமா? ஆணவத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் களத்துல நிக்காதவரோட நீங்க லாங் டிரைவ் போனீங்க? ஈழம் கிடைச்சிராதா அப்படிங்கிற ஒரு ஆசையில அதிமுக சார்ந்த அவர் அரசியல் பேசிக்கிட்டே தான் இருக்காரு. தமிழும் திராவிடமும் ஒண்ணுங்கும் போது நீ வந்து ஒரு நல்ல ஒரு உள்நோக்கத்துல வரலங்கிறது உன்னோட கொள்கையிலே தெரிஞ்சிருது. எப்படி அவரே தூயவர் கிடையாது. வருமான வரி ஏய்ப்பு செஞ்சு அவர் வீட்டுல வந்து ரெய்டு நடத்தியிருக்கு. ஏதோ ஒரு நடிகை வீட்டுல நெக்லஸ் எடுக்கும் போது இது இவரு தான் பரிசளிச்சாருன்னு ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. கார் இறக்குமதி பண்ணும்போது அதுக்கு ஒழுங்கா வரி கட்டாம அது வந்து சிக்கலாகி, அதாவது உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் போய் வழக்குகளுக்கு கோடிக்கணக்கில் இறக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா அந்த வரியை செலுத்த மாட்டாங்களாம். ஏற்கனவே திமுக அதிமுக வந்து துண்டாடி வச்சிருக்கே, இப்ப இது வந்தா பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு ஒரே பிளாஸ்ட்ல தமிழ்நாடே வெடிக்க வச்சிருமேங்கிற பயம்.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த glory அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
tvk கூட்டம் வந்து நடந்துச்சு கடந்த சில நாள் முன்னாடி. அதுல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து நான் மதிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி மறைமுகமா தாக்கியிருக்காரு. களத்துல இருக்கவங்கள தான் நான் மதிப்பேன், களத்திலே இல்லாதவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லணுன்ற அவசியமே இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அது எப்படி பார்க்கலாம் மேம்?
நான் பத்து வருஷம் அவர் வந்து நடிச்சிட்டு இருந்தாரு, சுயநினைவோட இருந்தாரு, நார்மல் ஹியூமன் பர்சனா ஒரு மனிதனா நடந்துகிட்டாரு. ஆஹ் அதாவது சுய நினைவோட இருந்தாருன்னு நினைச்சேன்.
ம்.
ஆனா நேத்தைய பேச்சுலதான் நமக்கு தெரியுது அவர் இவ்வளவு நாள் ஒண்ணு சுய நினைவு இல்லாம இருந்திருக்கணும், இல்ல அவுட் ஆஃப் வேர்ல்டுல இருக்காம்பாங்க. அது மாதிரி இந்த உலகத்திலேயே உலக நினப்பிலே இல்லாம ஆஹ் பறந்து அந்த மனசு இங்க இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு நிலையில அவர் இருந்து ஜென் நிலையில இருந்திருக்கணும்.
ம். ம்.
இல்ல கண்டிப்பா கோமால இருந்திருக்கணும். ஆனா கோமால இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவர் நடிக்கிறதை நம்ம பாக்குறோம், அவர் படத்தை நாமளும் பார்த்திருக்கோம்.
ம்.
அதனால ஒரு நடமாடும் ஒரு நடைபணமா இருந்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன் நான் இவ்வளவு கொடூரமா சொல்றேன்னா, குறைஞ்சது பத்து பதினஞ்சுன்னு நான் ரொம்ப எக்ஸ்ட்ராவா சொல்லாட்டியும், ஆனா பதினஞ்சு வருஷமா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து களத்துலதான் நிக்கிறாரு.
ம்.
ஒரு கட்சி சார்ந்த, அப்ப அவர் கட்சி ஆரம்பிக்கலாம் ஆரம்ப காலகட்டத்துல.
ம்.
ஆனா ஒரு ஈவேராவை வழிமொழிந்தோ இல்ல கடவுள் மறுப்பு கொள்கையிலையோ இல்லைன்னா திமுகவுக்கு சாதகமாகவோ இல்ல அதிமுக ஈழம் கிடைச்சிராதா அப்படிங்கிற ஒரு ஆசையில அதிமுக சார்ந்தோ அவர் அரசியல் பேசிக்கிட்டே தான் இருக்காரு, இருந்திருக்காரு.
ம்.
அப்ப அவர் களத்துல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே களத்துல நிக்கிறாரு.
ம்.
அவர் சார்ந்த இடங்கள் தான் வெவ்வேறு. அந்த புரிதலுக்கு ஏற்ற மாதிரி போய் நின்னாருன்னு வைங்களேன். சின்ன பிள்ளை ஒரு ஆரம்ப காலகட்டத்துல சொல்றதெல்லாம் நியாயமா படும், அதை கேட்டு போயோ எப்படியோ அது நின்னாரு.
ம், ம்.
இல்ல அதிமுக பக்கம் நின்னது அவரே சொல்லியிருக்காரு, நான் ஈழத்துக்காக தான் நின்னேன் அப்படின்னு. இப்படி நின் அப்பவே களத்துல நிக்கிறாரு. அப்புறம் கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சு ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருக்க அந்த பத்து வருஷம் பாத்தீங்கன்னா களத்துல அவரை தவிர வேற யாரும் இல்லை.
ம்.
அப்படி இருக்க பட்சத்துல களத்துல இல்லாதவங்களோட நான் எல்லாம் இது பண்ண இது பண்ண மாட்டேங்கிற அந்த பெருமை பீத்தல் எல்லாம் ஆணவத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
ஏன் களத்துல நிக்காதவரோட நீங்க லாங் டிரைவ் போனி போய் போனீங்க? ஏன் களத்திலேயே இல்லாதவர் கூட ஏன் நீங்க வந்து அரசியல் ஆலோசனைகள் பெற்றீங்க?
ம்.
அப்போ என்னன்னா பண்றது, எனக்குன்னு எதுவுமே இல்லையா?
யார்கிட்ட? சீமான் அவர்கள் கிட்டாரா?
ஆஹ் ஆமா, அரசியல் ஆலோசனை நடந்ததா நீங்க சமூக ஊடகங்கள்ல கூட கவனிச்சிருப்பீங்க.
விஜய் அவர்கள் கேட்டாரா? ம். ம்.
ஒரு லாங் டிரைவ் போனாரு அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள்லாம் வெளியில வந்தது. அண்ணன்ட்ட கேட்கும் போது அது அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் பேசியிருப்போம்னு கூட அதை பூடகமா சொல்லியிருப்பாங்க.
ம், ம்.
அப்போ களத்திலே இல்லாதவர் உங்களுக்கு தான் அவர் ஒரு பொருட்டே இல்லையே, அப்ப ஏன் நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டீங்க, இவர்கிட்ட பேசுனீங்க, என்ன பண்றது என்ன ஏது அப்படின்னு இது பண்ணீங்க?
ம்.
அரசியல் களத்திலேயே இல்லைங்கிறவரோட கொடிய வரைக்கும் கொடி கலரு அந்த நிறம் எல்லாத்தையும் காப்பி அடிச்சு வச்சிருக்கீங்க.
ம். ம்.
ஆஹ் களத்திலே இல்லாதவரோட தத்துவம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறத அப்படியே திருடி வச்சிருக்கீங்க.
ம்.
அதே மாதிரி இப்ப வரைக்கும் பரப்புரையில அவரு புதுசா ஏதாவது மக்கள் பிரச்சனையே பேசுறாரா? அண்ணன் கடிச்சிட்டு துப்பி போட்ட இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் போராட்டம் பண்ணி முடிச்சு கிடப்புல போடப்பட்ட விஷயங்களை தான் தோண்டி துருவி, அதாவது இந்த கல்யாண வீட்டுல எல்லாம் வந்து சுட சுட பரிமாறின பிறகு எல்லாரும் சாப்பிட்டு போன பிறகு ஒரு கும்பல் வந்து மிச்ச மீதி அள்ளிட்டு போகும்.
ம். நீங்க சொல்றது பார்த்தா திமுகவை எதிர்க்கிறத விட நான் நாம் தமிழர் கட்சியை நானே வேணா பாருனா?
நீங்க கேட்ட கேள்வி இப்போ வந்து தவெக, நீங்க திமுகவை பத்தி கேளுங்க, இதோட காட்டமா சொல்லுவேன்.
ம். இல்ல மேம், நாம் தமிழர் கட்சி அப்படியே காப்பி அடிச்சு நான் உன்னை விட பெஸ்டா பண்றேன், அந்த பெர்ஃபார்மன்ஸ் போட்டி போடுற மாதிரில இருக்கு.
ஆமா, ஏன்னா திமுகவும் அதே தான் சொல்லுது.
ம்.
திமுகவும் பாத்தீங்கன்னா அண்ணன் சொல்றதுக்கெல்லாம் கெக்கே பிக்கேன்னு நாலு பேர் உட்காந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்து எகத்தாளம் பண்ணுவாங்க.
ம்.
அவர் அதுக்கு அரசியல் பண்ணுவாரு, இதுக்கு அரசியல் பண்ணுவாரும்பாங்க. லாஸ்ட்ல பார்த்தா அதே அலையாத்தி காடுகளுக்கு தான் அவர் மாநாடு போடுவாரு, அதே ஆடு மாடுகளுக்கு நான் சலுகை கொடுக்குறேன், வீட்டுக்கு ஆடு கொடுக்குறேன்பாரு. அதே மாதிரி என்ன சொல்றது, தமிழை எங்கேயும் அது தமிழ் மொழி எங்கேயும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, அதனால பெயர் பலகைகள்லாம் தமிழ் எழுதுங்க அப்படிம்பாரு. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் ஏதா நான் அதாவது திமுகங்கிறது திருட்டு திராவிடங்கிறது சும்மா எல்லாம் சொல்றது இல்ல.
ம்.
அது வந்து அடுத்தவங்களோட பணத்தை கொள்ளையடிக்கும், அடுத்தவர்களுடைய எல்லா சொத்துக்களையும் கொள்ளையடிக்கும், இன்னும் கொஞ்சம் நாரசாகமா சொல்ல போனா அடுத்தவங்க மனைவியையும் திருடும். இப்ப புதுசா என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அண்ணன் சீமான் அவர்களோட அறிவையும் திருடிட்டு வச்சிருக்கு.
ம்.
அதேதான் இங்க என்ன மிச்ச மீதியோ எங்க அண்ணன் பேசி முடிச்ச ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணி அது ஒரு தீர்வை நோக்கியோ இல்ல கிடப்புலயே போடப்பட்ட விஷயத்தை தான் இதுக வந்து இந்த மிச்ச மீதியை பொறுக்கிட்டு பேசுற இந்த வீராவேச தூசு கட்சி இருக்கு இல்லையா, அது பக்கா மாசு கட்சி இல்ல, வெறும் தூசு கட்சி, சோசியல் டஸ்ட் தான் அதுக.
ம். ம்.
அதுகளோட அலப்பறைகள் நடத்தைகள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ஆனா நம்ம ஊடகங்கள்ல எல்லாம் வர செய்தி பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஏன்னா தவெக வந்துருச்சு, நம்ம ஓட்டெல்லாம் எங்க பிரிச்சுருவாங்களோ, ஓட்டை வந்து அவங்க எடுத்துப்பாங்களோன்னு பயத்துல வந்து பதறிட்டு இருக்காரு சீமான் அவர்கள் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ஆமா, இப்போ நான் ஒரு இரண்டு குழந்தைகளின் தாய்.
ம். ம்.
என்னுடைய பொண்ணு வந்து ஒரு பொறுக்கி பையனை விரும்புறேன்.
ம்.
அவன் வந்து போதை கடத்தல இருக்கான், இல்லைன்னா வந்து பொறுக்கித்தனம் பண்ணியிருக்கான், பத்து கொலை பண்ணியிருக்கான், ஒன்றும் இல்லை, குடிச்சிட்டு குப்புற படுப்பான், கண்ட கண்ட தென்னை மரத்துல ஏறி இளநீ குடிப்பான், அடுத்தவன் பொருளை திருடுவான், இந்த மாதிரி எங்கேயாவது போய் வம்பு அடிச்சு அடி வாங்கிட்டு வர்றதுதான் இவனோட வேலை, எப்பவும் சினிமா கொட்டையிலே இருப்பான் அப்படின்னு உண்மையான ஒரு தகவல் எனக்கு வருது.
ம்.
நான் என் மனசார என் பொண்ணை கொடுக்கறதுக்கு நான் ஓகே சொல்லுவேனா? இல்ல அப்படியே அவ வீம்பு பிடிச்சி அவங்க ஆசையை நம்ம தட்ட முடியாது அப்படின்னு சொல்லும் போது நான் பயப்படுவேனா மாட்டேனா?
பயப்படுவோம்.
என்ன பயம் வரும்? என் பிள்ளை வாழ்க்கை நாசமா போயிருமோ, இப்படி குடிச்சிட்டு கிடக்குறானே, என் பிள்ளைக்கு அவன் சாப்பாடு போடுவானா, இப்படி வந்து இவன் சீரழிஞ்சு போயிட்டானா என் பிள்ளை என்ன பாடுபடும் அப்படிங்கிற பயம் எனக்கு இருக்கும்ல.
ம்.
என் பொண்ணை கொடுக்கறதுக்கு நான் இவ்வளவு யோசிப்பேன்னா தமிழ்நாட்டு மண்ணையும் மக்களையும் நான் வந்து ஒரு தருதலை கூட்டத்துக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு எப்படி ஒரு நல்ல அரசியல்வாதியா அண்ணன் சீமானுக்கு பயம் இல்லாம இருக்கும், பதட்டம் இல்லாம இருக்கும்?
ம்.
நியாயமான பயம், நியாயமான பதட்டம் இருக்கு.
ம்.
எப்படின்னா இந்த தருதலைகள் பக்கம், முட்டாள்தனமான இந்த கூட்டத்தின் பக்கம் ஆஹ் தமிழ்நாடு போயிடக்கூடாது. இந்த என்ன சொல்றது, விஜய் தப்பி தவறி இந்த முட்டாள் தருதலை கூட்டத்தால ஒரு அரசியல் இதுல ஒருவேளை முதல்வரே ஆனாலும் தமிழ்நாடு ஏற்கனவே சுடுகாடா இருக்குது, அழிஞ்சே போயிருமேங்கிற பயமும் பதட்டமும் ஒரு நல்ல தலைவரா அவருக்கு இருக்கும், இருக்கணும்.
ம். ம்.
இருந்தாதான் அவர் நல்ல அரசியல் தலைவர்.
அதனால மட்டும் தான் அவர் வந்து அந்த பயத்தை வந்து வெளிக்காட்டுறாரு, பயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
நானுமே அதனாலதான் வழிகாட்டுறேன். இந்த பதட்டம் தான், ஐயோ ஐயோ என்ன போகுதோ, ஏற்கனவே திமுக அதிமுக வந்து துண்டாடி வச்சிருக்கே, இங்கேயே நம்ம மூச்சு முட்டி செத்துக்கிட்டு இருக்கோமே, நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கோமே, இப்ப இது வந்தா பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு ஒரே பிளாஸ்ட்ல தமிழ்நாடே வெடிக்க வச்சிருமேங்கிற பயம் கண்டிப்பா இருக்கு.
ம். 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 இதே மாதிரி திமுக கிட்ட திமுகவுக்கும் நாத்தாக்காவுக்கும் அடிக்கடி அந்த சந்திப்பானது நடக்குது.
ம்
அப்ப நடக்கும் போதெல்லாம் வந்து எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி என்ன, பெட்டி வந்து கைமாறிடுச்சா, இப்ப நீ வந்து திமுகவுக்கு சாதகமா பேச போறியா, இல்ல பாஜகவுக்கு சாதகமா பேச போறியா?
ம் ம் ம்
அந்த பேச்சுன்றது பரவலா வந்துட்டே இருக்கே. உண்மையாவே திமுகவோட மறைமுகமா இவர் வந்து கூட்டணின்றதோ இல்லைன்னா பேச்சுவார்த்தைன்றதோ வச்சுட்டு தான் இருக்காரா?
இல்ல, இப்ப திமுகவோட எத்தனை சந்திப்பு அவர் சந்திச்சிருப்பாரு நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சு?
ம்.
எனக்கு தெரிஞ்சு கடைசியா அழகிரி அவங்களோட சந்திக்கிறது.
எனக்கு கடைசியா முத்து ஆ.
அதுக்கு முன்னாடி எங்க சந்திச்சாருன்னு எனக்கு தெரியல. ஆனா அண்ணன் சீமானை பொறுத்த வரைக்கும் மூஞ்ச திருப்பிட்டு போற ஆள் கிடையாது.
ம்.
அவருக்குள்ள தமிழின படுகொலை, என் நாட்டையும் வளத்தையும் ஒரு அந்நியன் வந்து வேற்று இனத்தான் வந்து ஆண்டு கொள்ளை அடிச்சு என் மக்களை வந்து நிற்கதியா விட்டுட்டு போயிருக்கானே, மழைக்கும் பாடுபடுது வறட்சிக்கும் பாடுபடுதே அப்படிங்கிற கோபதாபம், இதை எப்படியாவது மாற்றணுங்கிற ஒரு வெறி இருந்தாலும் எதிரில் பார்த்துட்டா சிரிச்சிருவாரு.
ம்.
அதான் அவருக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப என்ன கூட தனிப்பட்ட முறையில நான் கூட இந்த ஆள் ஒரு மோசமான ஆள்னா நம்மளாம் மூஞ்ச திருப்பிட்டு போயிடுவோம். ஆனா அவர் ஒரு அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்கிறவர். ஏன் அவர் அப்படி பார்த்தா வந்து இப்ப விஜயே எதிரில் வந்தாலும் சிரிக்கதான் செய்வாரு. அப்ப விஜயோட கூட்டணின்னு அர்த்தமா?
ம்.
அண்ணாமலையை பார்த்தா சிரிப்பாரு. அப்ப ஆனா அண்ணாமலை கொண்டு அண்ணாமலை இருக்கக்கூடிய கட்சி வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய எதிரி கட்சி தான் அது.
ம்.
அதாவது நாசகார கும்பல் தான் அதை வந்து அவர் வந்து வரையறுப்பாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது சிரிக்கதான் செய்வாரு. எல்லாம் அவர் பேசாத கட்சி ஆட்கள், அவர் வந்து அன்பை பரிமாறாத இல்ல ஒரு அரவணைப்பு கொடுக்காத ஒரு ஆளை நீங்க சொல்லுங்க.
ம்.
ஒரு நிகழ்ச்சிக்கு போவாங்க, எல்லா கட்சியிலும் வருவாங்க. அண்ணன் ஒதுங்கி போனா கூட சீமான் அப்படின்னு அவங்க வந்து நிப்பாங்க. தவிர்த்து பார்த்தது ஒரு சிலர் தான் நான் பார்த்திருக்கேன். பூடகமா தவிர்த்து போனது ரொம்ப அதிசயமா யாராவது தவிர்த்து போவாங்க. அண்ணனே கவனிக்காட்டா கூட அண்ணன்ட்ட வந்து பேசுறவங்க கிட்ட மூஞ்ச திருப்பிட்டு போற அந்த பண்பு அவருக்கு கிடையாது.
ம்.
அதனால அவர் போய் பார்த்தாரே தவிர மத்தபடி திமுகவோட கூட்டு வைக்கிற அந்த இது அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. ஏன் மறைமுக கூட்டணி வைக்கணும் அப்படின்னா நேரடியாவே கூட்டணி வச்சுட்டு ஒரு ஆயிரம் கோடி வாங்கிட்டு போயிடலாமே.
ம்.
மறைமுக கூட்டணி வச்சா கூட ஐம்பது கோடி நூறு கோடி மேல கிடைக்காதுன்னு என்னோட யூகம்.
ம்.
ஆனா நேரடி கூட்டணி எது கூடயாவது ஒண்ணு அதிமுகவோட பாஜகவோட இல்ல திமுகவோட வச்சா அதோட பெட்டியோட கனமே பெருசா இருக்குமே, அதே பண்ணிட்டு போலாமே.
ம்.
எதுக்கு மறைமுக கூட்டணி, என்ன அவசியம் அவருக்கு? அதனால அது அவசியமே அவருக்கு கிடையாது.
ம்.
அவரோட மாண்பை அவர் வெளிப்படுத்துறாரு.
அதே மாதிரி விஜய் அவர்களை வந்து அவரு சில நேரம் நீங்க சொன்ன மாதிரி என்னோட தம்பி இவன் கரெக்டா தான் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசுறாரு.
ம் ம்
அடுத்த நிமிஷமே பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை தாக்கியும் பேசுறாரு. இப்ப இன்னைக்கு இப்படி பேசியிருப்பாரு, நாளைக்கு அப்படி பேசியிருப்பாரு.
சில நேரம்னு கிடையாது.
இதை வந்து பத்திரிகையாளர்களே கேட்டிருக்காங்க, தம்பின்னு சொல்றீங்க, இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க, இதை நம்ம எந்த விதத்துல ஏற்றுக்கலாம்?
ம்
அவர் வந்து சப்போர்ட் பண்றாரா இல்ல வந்து அவர் எதிர்க்கிறாரா?
ம்
அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியல.
இப்போ இப்போ நான் வீட்டை வச்சே எளிமையாவே இதை சொல்றேன். எனக்கு ரெண்டு ப பிள்ளைங்க இருக்காங்க குடும்பத்துல. நானும் வந்து அவங்க ஒரு நற்செயல் பண்ணும்போது என்ன செய்வேன், சே என் பிள்ளைங்க மாதிரி வராது சொல்லுவானா இல்லையா? அவன் அந்த விஷயத்துல அவன் கெட்டிக்காரன்ப்பா.
ஆனா அவங்க அரசியல்ன்றப்ப அது ஒரு கட்சினா நமக்கு எதிரா வந்திருக்கு, எதிர்கட்சியா தானே பார்க்க முடியும்.
நீங்க என்ன நடக்கிறீங்களோ அதை விமர்சிக்கிறோம், அவ்வளவுதான்.
ம்.
நீங்க தப்பு பண்ணா தப்புன்னு சொல்றோம், நீங்க அதை சரியா பண்ணீங்கன்னா சரிங்கிறோம். இன்னும் கொஞ்சம் சிறப்பா அதை செதுக்கும் போது ஆ பரவாயில்ல இப்ப சிறப்பா இருக்காருன்னு சொல்றோம்.
ஆனா அவர் பேசுறது பார்த்தா நம்ம தப் கரெக்ட்ன்ற மாதிரி பேசிட்டு அவரே வந்து அதை தப்புன்னு சொல்றாரு. அந்த மாதிரில இருக்கு.
எப்பவுமே கரெக்டுன்னதை அவரு வந்து தப்புன்னு சொன்னதில்ல, தப்புங்கிறத சரின்னு சொன்னதும் கிடையாது.
ம். ம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நீங்க எதை கேட்க வரீங்கன்னு புரியுது. ஆரம்ப காலகட்டத்துல தம்பின்னு அரவணைச்சாருன்னா அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தைகள் இருந்தனால அவருக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கலாம் விஜயை பத்தி.
ம். ம்.
வந்து மாநாட்டுல அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஒருவேளை இணைஞ்சு பயணிக்க வேண்டியதா இருந்தா பயணிக்கலாம், இல்ல தனித்தனியா இருந்தா கூட இரண்டு தமிழர்கள் நாட்டை வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நல்வழிப்படுத்தலாம்னு அவர் நினைச்சிருக்கலாம்.
ம்.
அதனால என்ன செஞ்சாருன்னா ஆதரவு கொடுத்தாரு. ஆனா முதல் மாநாட்டிலேயே அண்ணன் சீமான் அவர்களை அவர் வந்து கிண்டலா எகத்தாளம் பண்ணாரு. ஒண்ணு, அது எப்படி உங்களை காயப்படுத்தாம இருக்கும். அடுத்தது வந்து ரெண்டாவது என்ன பண்ணாருன்னா, தமிழும் திராவிடமும் ஒண்ணுங்கும் போது நீ வந்து ஒரு நல்ல ஒரு உள்நோக்கத்துல வரலங்கிறது உன்னோட கொள்கையிலே தெரிஞ்சிருது. எப்பவுமே தமிழும் திராவிடமும் ஒண்ணே, தென் துருவமும் வட துருவமும் ஒன்னாகுமா?
ஆ.
அதுதான் திராவிடமும் ஆரியம் தமிழ் தேசியம். இது எப்பவுமே ஒண்ணுக்கொண்ணு இணையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அது ரெண்டு கண்ணு அப்படிங்கும்போது அப்போ அவருக்கு வந்து அது வந்து ஒரு மாதிரி மனசே உடஞ்சி போச்சு அப்படிம்பாங்களே, அது மாதிரி ஆகி போச்சு.
ம்.
அதனால அப்ப இந்த இவர் எடுத்திருக்க அரசியல் சரியான அரசியல் இல்லைங்கிற ஒரு இதுக்கு வராரு.
ம்.
அப்பதான் அவர் எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு. தம்பி ஒண்ணு தமிழ்னு சொல்லு, இல்ல திராவிடம்னு சொல்லு, இதை விட்டுக்கிட்டு ரெண்டும் எனக்கு வேணுங்கும் போது அது கருவாட்டு சாம்பார் மாதிரி ஆயிருது, வாயிலையும் வைக்க முடியாது, ஆஹ் மோந்து பார்த்தா ஒரு நல்ல வாசனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து கரூர் சம்பவத்துல பாத்தீங்கன்னா முதலாவது பார்க்கும்போது அந்த கூட்ட நெரிசல்ல எல்லாருக்குமே ஒரு அலாரம் அடிக்குது.
ம்.
இந்த கூட்டத்துல ஏதாவது ஒண்ணு நடந்துரும் நடந்துரும்னு எல்லாருக்கும் தான் தோணுது. பார்த்துட்டு இருக்க நமக்கு தோணுதுன்னா எல்லாருக்கும் தான் தோணும்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இது எதேச்சையா நடக்கிற ஒரு விஷயத்த பெருசாக்காதீங்கன்னு மேல் மேலோட்டமா அவர் பார்க்கும்போது அந்த கருத்தை சொல்லிட்டு போறாரு. எல்லாருக்குமே அப்படிதான் அந்த மனநிலை ஃபர்ஸ்ட் இருந்தது. முதன் முதலா அந்த மனநிலை எப்படி இருந்ததுன்னா, ஆஹ் இது இந்த கூட்டத்துல இது நடக்கதான் செய்யும், இதை தவிர்க்க முடியாது, அதாவது ஆபத்து அசம்பாவிதங்கிறது நம்மகிட்ட சொல்லிட்டு வரதில்ல, நாமளா ஏற்படுத்துறதும் இல்லை அப்படிங்கிற ஒரு மனோபக்குவத்துல சொன்னாரு.
ம்.
போக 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 தெரியுது இவர் எப்பவோ வர வேண்டியவர் வேணும்னு இப்படி இழுத்துட்டு வந்திருக்காரு, இவரு எந்த சாப்பாடும் கொடுக்கல, எவ்வளவு நேரம் நின்று இருக்காங்க. அந்த கூட்டத்துல அசம்பாவிதம் நடக்கும் போதும் இவர் பேச்சை நிறுத்தாம தொடர்ச்சியா அதை இது பண்றாரு. அதுல ஒரு கலைபுரம் வருது, தண்ணி பாட்டில தூக்கி எறிகிறாரு, அதை வாங்க போகும்போது ஒரு கலைபுரம் வருது.
ம்.
அப்ப இவருக்கு சுத்தி நடக்கிறத கூட உள்வாங்க தெரியாத ஒரு ஆளா இருக்காரு, ரிமோட் கொடுத்த அதாவது கீ கொடுத்த பொம்மை மாதிரி தான் இருக்காரு அப்படிங்கிறத அடுத்தடுத்த காட்சிகளை உணரும் போது நிலைப்பாட்டை மாத்துறாரு.
ம்.
இதுல என்ன தப்பு?
அதனாலதான் ஆப்போசிட்டா பேசுறாரு.
ஆஹ் பேசுறாரு.
ம்.
அப்போ நீங்க என்ன உங்களுடைய வினை புரியும் போது ஃபர்ஸ்ட் ஒரு புரிதலா இருக்கும், அதுக்கப்புறம் புரிதல் மாறும்போது அந்த கருத்தை சொல்றாரு. எல்லாரையும் போல நாலு சோத்துக்குள்ள பேசிட்டு போயிட்டா அப்போ விட்டுக்கிடுவீங்க. இது அண்ணன் சீமானை தவிர வேற யாரும் இதை பேசியிருக்க மாட்டாங்களா?
ம், ம்.
உதயநிதி பேசியிருக்க மாட்டாரா? இல்ல அதிமுக எடப்பாடி பேசியிருக்க மாட்டாரா? அப்ப நாலு சுவத்துக்குள்ள பேசினா பரவாயில்ல, அதே பொது வழியில வந்து தன்னுடைய கருத்தை சொல்லிட்டா மாத்தி மாத்தி பேசுறாருன்னு அர்த்தமா?
ம்.
மாத்தி மாத்தி மனுஷன் உயிருள்ள வரைக்கும் ஒரு விஷயத்துல மாத்தி மாத்தி புரிதலுக்கு ஏற்ப பேசதான் செய்வான்.
ம்.
பொய் தான் பேசக்கூடாது, கொள்கை கோட்பாடை தான் மாத்தக்கூடாதே தவிர புரிதலை மாத்திக்கலாம்.
ம். ம்.
ஒருத்தர் ஒரு தமிழ் டீச்சர் ஃபர்ஸ்ட் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, போக போக அவங்களோட கேரக்டர் பார்க்கும்போது என்ன செய்வோம், பிடிச்சிரும். அன்னைக்கு திட்டின டீச்சரா அப்புறம் எனக்கு பிடிச்ச டீச்சர் அப்படிம்போம்.
ம்.
ஒரு டீச்சரை வந்து ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்கும்.
ஆனா பதினஞ்சு வருஷமா சீமான் அவர்களை வந்து அஹ், மக்கள் ஜெயிக்க வைக்கணுமோ அப்படின்ற பதினஞ்சு வருஷமும் இருக்காரு அரசியல்ல. இன்னமும் அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கலையா? அப்ப மக்கள் மனசுல வந்து இன்னும் இடம் பிடிக்கலையா அவரு?
மக்கள் அதுல மக்கள் மக்க பக்கமும் தப்பு இருக்கு, கடந்த ஆட்சியாளர்கள் மேலேயும்
ம். ஏன்னா தமிழ் தேசியம்னு தொடர்ந்து பல மாநாடுகள்ல தமிழ் மக்களுக்காக பேசிட்டு வர்றாரு.
அதை புரிய வைக்கிறதுக்கே எவ்வளவு காலம் ஆகுதுல்ல.
ஆஹ் பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு. இன்னமும் அவர் வந்து ஆஹ் எந்த பதவியும் அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே.
உம் ஏன்னா எப்பவுமே மாயை வந்து உங்களை கட்டி போடும். சினிமா மாயை எப்படி இப்போ ஒரு கூட்ட கும்பலுக்கு வந்து கட்டி போட்டிருக்கோ அது மாதிரி திராவிடங்கிற மாயையும் இந்த தமிழகத்தை கட்டி போட்டிருக்கு. இந்த பிம்பத்தை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க கட்டமைப்பை அவ்வளவு வலுவா போட்டு போட்டு வச்சிருக்காங்க. அந்த மாய பிம்பத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அழுத்தமா கட்டி இருக்கனால அதை தகர்க்கிறது வந்து லேசுப்பட்ட காரியம் இல்ல. ஒத்த ஆள் சீமான் அதை பண்ணிட்டு இருக்காரு. யாராவது கூட கை கொடுத்துருக்காங்களா? எந்த பெருந்தலைவர்களாவது இதே திராவிடத்தை எதிர்த்த விசிகா, இல்ல இதே திராவிடங்கள் இருக்கிற பாமக, இல்ல புதுசா வர்ற ஏதாவது ஒரு கட்சிகள் நாங்க நல்லது பண்ண வரோங்கிறவங்க யாராவது அவருக்கு தோள் கொடுத்துருக்காங்களா? யாராவது கை கொடுத்துருக்காங்களா? தமிழ் தேசியம் பேசுற உதிரி உதிரியா செய்யறவங்க எல்லாருமே இவரே உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றது விமர்சனம் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர யாரும் கை கொடுக்கல. ஒத்த ஆளா ஒரு மலையை குடஞ்சி ஒரு வே வேலையை பாக்குறதுன்னா ஈஸியா, நூறு பேர் செய்யற வேலைக்கும் ஒரு ஆள் செய்யற வேலைக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ ஒத்த ஆளா நின்று தனித்துவமா செயல்படும் போது அதோட நேரம் மெனக்கடல் வந்து அதிகமா தான் இருக்கும். அந்த ரிசல்ட் எல்லாம் அப்படி உடனே வந்துடாது, லேட்டா தான் வரும்.
ம்.
அவரே அதை சீன மூங்கிலோட அண்ணன் வந்து பொருத்தி பார்த்து சொல்லுவாங்க.
ம், ம்.
நாங்களும் அதை நம்புறோம். இது ஒரு ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், மக்கள் இந்த மாய பிம்பத்துக்குள்ள இருக்காங்க, இலவசங்களை நம்பி ஏமாறுறாங்க. நம்ம கிட்ட ஐயாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தந்துட்டு அஞ்சு வருஷமா ஐயாயிரம் கோடி அடிக்கிறாங்கிற புரிதல் வந்தாலும் பரவாயில்ல, அது அவங்களோட அவங்களுக்கு இவங்க கொடுக்க பரிசாவே நினைக்கிறாங்களா, இல்ல ஆமா வந்துட்டா எவனாலும் எடுப்பான், நமக்கு அஞ்சாயிரம் தரானா போதும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல.
ம்.
அப்போ மக்கள் மேலேயும் குறைகள் இருக்கு. ஆட்சியாளர்கள் இதே இந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே தனியா வந்து களத்துல நிக்கல, எல்லாருமே கூட்டு சேர்ந்து வராங்க. அப்போ அவங்கவுங்க அந்தந்த தலைவர்களுக்குரிய வாக்குகள் எல்லாம் சேர்ந்துருது. அதோட சேர்த்து பணம் அதிகமா வாரி இறைக்கிறாங்க, அவ்வளோ தங்கங்கள் வாரி இறைக்கிறாங்க, மளிகை ஜாமான்ல இருந்து தேர்தல்ல வீடு வீடுகளுக்கு போகுது. இப்படி செல்போன் அது இதுன்னு கொடுக்கும்போது ஆஹ் கொடுத்து வர்ற வாங்கப்படும் ஓட்டுகள் நிறைய இருக்கனால, இன்னும் நான் கொஞ்சம் காட்டமாவே சொல்றேன், த- தமிழ்நாடு இல்லைங்க, மொத்தத்துல மக்கள்ல நல்லவர்கள் குறைவாகவும் ஆஹ் கெட்டவர்கள், அதாவது அயோக்கியத்தனம் பண்றவங்க இல்ல அயோக்கியத்தனத்தை விரும்புறவங்க அதிகமாகவும் இருக்கும்போது நல்லவர்கள் வந்து வெற்றி பெற வாய்ப்புங்கிறது மெது மெதுவாக தான் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ம். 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 பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டும் இப்ப இன்னமும் அவரு மக்கள் மனசுல இடம் பிடிக்க முடியாம இன்னமும் பேசிட்டு தான் இருக்காரு, புரிய வச்சுட்டு இருக்காரு. இப்ப வந்த தவெக ரெண்டு வருஷத்துல இவ்வளவு புடிச்சிட்டாங்கன்ற அந்த பயம் வந்து அவருக்கே வந்துருச்சு சொல்றீங்க. அப்ப பதினஞ்சு வருஷத்துக்கும் ரெண்டு வருஷத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா எவ்வளவோ?
ரெண்டு வருஷம்னா இப்போ வந்து அதுதான் நான் சொல்றேன், ரெண்டு வருஷத்துல அவங்களுக்கு வந்த கூட்டம் வந்து விஜய் வந்து மக்கள் சேவை இத்தனை வருஷம் செஞ்சு வந்துட்டாரு அப்படின்ட்டு கூடுன கூட்டமா?
ஆ. ம். இதுக்கு முன்னாடியும் அவர் பல போராட்டத்துல கலந்துருக்காரு, ஜல்லிக்கட்டுல இருந்து அப்புறம் கொரோனா போராட்டங்க.
யாரு பலன்னு சொல்லாதீங்க, மூணே மூணு சொல்லட்டுமா?
ம், ம்.
ஜல்லிக்கட்டு, அதே ஜல்லிக்கட்டுல காவல்துறை தடுக்கும் போது போட் வழியா வந்து உணவு பொட்டலங்களை கொடுத்துட்டு போனவர் அண்ணன் சீமான் அவர்கள்.
ம்.
இவரை மாதிரி ஸ்டைலா போய் நின்றுட்டு தலையை காட்டிக்கிட்டு அஞ்சு நிமிஷம் ஹாய் பாயின்ட்டு போகல.
ம்.
எப்போ காவல்துறை தடுக்கும் போது தைரியமா வராங்கன்னா அடி விழுன்னு தெரிஞ்சுதான் வராங்க. அப்போ ஒரு முன்னெடுப்புக்கு ஒரு செயல்பாட்டுக்கு ஒவ்வொரு வித்தியாசங்களை நீங்க கண்டுபிடிக்கணும்.
ம்.
ஸ்டைலா வந்து ஹாய் பாயின்னு காட்டிட்டு போறவங்களுக்கும் உயிரை பணையம் வச்சு வரவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
அடுத்தது வந்து ஈழத்தமிழர் இதுல ஏதோ ஒண்ணுல வந்து அவர் பேசியிருப்பாரு, ஈழத்தமிழர்களுக்காக அந்த சினிமா துறையினர் எடுத்த அந்த இதுல அவரும் ஒரு ஆளா அப்ப சூர்யாவும் தான் இருந்தாரு.
ம்.
இல்ல இன்னும் பல பல பேர் அஜித்தை தவிர மீதி எல்லாருமே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ அவங்க எல்லாம் இப்போ அதுக்கு கிளைம் பண்ணிட்டு வரலாமா? அவங்கெல்லாம் நம்ம தூக்கி கொண்டாடிடலாமா? அப்படி ஒரு மூணு நாலு போராட்டத்துக்கு சினிமா துறை சம்பந்தமா வந்திருப்பாரு, அப்படிதானே தவிர வேற எதுவும் கிடையாது.
ம்.
ரெண்டு வருஷத்துல இவ்வளவு கூட்டம் கூட்டி இருக்காருன்னா அவர் நல்லது செஞ்சு எப்படி தமிழ்நாடு தோறும் இலவச கல்வி, இலவச பள்ளிக்கூடம், இலவச மருத்துவமனை, இல்லைன்னா இலவச இது இது நியாய விலைக்கடை மாதிரி ஏதோ ஒண்ணு திறந்து வச்சு கொடுக்கறது, இல்லைன்னா வந்து சாலைகள் போட்டு கொடுத்துட்டாரு, இல்ல வந்து பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களை இலவசமாவே கட்டணம் இல்லாம நடத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த சேவையில மயங்கி கூட்டம் கூட்டின கூட்டமா, இல்ல சினிமாங்கிற கவர்ச்சியில கூட்டின கூட்டமா?
ம். ம். சினிமாங்கிற கவர்ச்சியில கூடின கூட்டமாவே இருந்தாலும் இப்ப வரைக்கும் அவருக்கு ஆதரவுன்றது தொடர்ந்து தெரிவிச்சுட்டே தானே இருக்காங்க.
ம் இருக்குங்க.
ம்.
ஏன்னா சினிமா கவர்ச்சி கூட்டம், அதான் நான் சொல்றேன்ல, நல்லவர்கள் வந்து குறைஞ்சு போய் இருக்காங்க, நல்லதை தேர்ந்தெடுக்கும் மூல மூளை உள்ளவங்களும் குறைஞ்சு போய் இருக்காங்க.
ம்.
எல்லாமே சினிமா மாயையிலையும் திமுக அதிமுகங்கிற ஒரு பரம்பரை வியாதியிலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கெல்லாம் மருந்து வந்து கொஞ்சமா இருக்கும்போது அது மெதுவாதான் வேலை செய்யும்.
ம்.
அவ்வளவெல்லாம் எகத்தாளம் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா தி இதே திமுக தான் இதை வந்து அடிக்கடி கேள்வி கேட்கும். முன்னாடி இதே திமுக ஆட்சி அரியணை ஏறுறதுக்கு பதினெட்டு வருஷம் கிட்டத்தட்ட ஆயிருக்கு.
ம்.
அவங்க ஒன்றும் ஆரம்பிச்ச உடனே அண்ணா வரல, அவங்களும் ஒரு பதினெட்டு வருஷம் போராடி இருக்காங்க. அண்ணன் பதினஞ்சு வருஷம். அப்ப கணக்கு பண்ணுங்க.
இந்த மூணு வருஷத்துல சீமான் அவர்கள் வந்து ம்.
அப்படி ஏன் நினைக்கணும்? வித்தின் மினிட் தான், அடுத்த வருஷமே கூட ஆகலாம்.
அடுத்த வருஷமே.
ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுலயே ஆகலாம், ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம். இருபத்தி ஆறு.
ஏன்னா முட்டாள்கள் கூட்டம், தறிகெட்ட கூட்டங்கள்லாம் வந்து அண்ணன் சீமானோட அரசியலையும் இந்த அரசியலையும் வேறுபடுத்தி காட்டியிருக்கு, வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கு. ஒரு தருதலை கூட்டம் என்ன பண்ணுது, ஒரு திருட்டு கூட்டம் என்ன பண்ணுது, ஒரு ஊழல் கூட்டம் என்ன பண்ணுது, ஒரு மத மத கலவரத்தை தூண்டி அதுல குளிர்காயிற ஒரு தேசிய கட்சி என்ன பண்ணுது, இனப்படுகொலை பண்ண காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுது, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்றாங்க?
ம். ம்.
புதுசா வர்றவங்க இல்லைன்னா சின்ன சின்னதா ஜாதி கட்சிகளோ இல்லைன்னா ஆஹ் விஜயகாந்த் அவர்கள் போன்ற அந்த கட்சிகளோ ஆஹ் பேரம் பேசி எங்கெங்க போய் தொங்குறாங்க. அப்ப இந்த வித்தியாசத்தெல்லாம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா உணரும் போது நல்ல அரசியல் எங்க இருக்குங்கிறத அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
ம்.
அது ஒரு காலம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நம்ம என்னைக்குமே வந்து சத்தியம் தோற்காது அப்படிங்கிறத நம்புறோம்.
ம்.
அ இதே மாதிரி இன்னொன்னு அட்டாக் பண்ணியிருக்காரு.
ம்
திமுக வந்து தீய சக்தி, நாங்க தான் தூய சக்தி.
ம் ம்
அப்ப நாதக அதிமுக எல்லாம் என்ன சக்தி மேம்? அவங்கள வந்து இதுலயுமே வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து அவரு கணக்குல எடுக்கல.
ம் அவர் அவரோட எங்களை ஒப்புமை படுத்த வேண்டாம் உண்மையிலே.
ம்.
அது எப்படி நாங்களும் அவரும் ஒன்னா? நாங்க வந்து அடுத்தவன் தென்னை மரத்துல ஏறி போய் திருடி தின்னுட்டு இருக்கோமா? நாம் தமிழர் கட்சி அடுத்தவங்க கடையை உடைச்சிட்டு மேலே ஏறி போய் இது பண்ணுதா? அடுத்தவன் வீடை உடைச்சிட்டு போகுதா? ஜெனரேட்டர்னு கூட பார்க்காம ஆஹ் கீழே குழந்தைங்க பெண்கள் நிக்கிறாங்கன்னு பார்க்காம மரத்துல ஏறி பொத்துன்னு விழுந்து உயிரை எடுத்துக்கிட்டு இருக்குதா? எப்படி எங்களுக்கும் அவங்களுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. அவருக்கு அதாவது சாத்தான் வந்து எப்பவுமே தேவதூதர்களா வந்தா பயந்து, இந்த இந்த பேய் ஓட்டுறவங்க எல்லாம் பாத்திருக்கீங்களா?
ம். ம்.
பேய் ஓட்டும் போது அந்த பேய் பிடிச்சவங்க வந்து கத்து கதறுவாங்க. நாங்க ஊர்ல கொஞ்சம் பார்த்திருக்கோம், அந்த பிரேயர்கள் எல்லாம் நடக்கும், கதறுவாங்க.
ம். ம். ம்.
பா நீ தள்ளிப்போ தள்ளிப்போ, கிட்ட வராத, கிட்ட நெருங்கி பிரேயர் பண்ண போனா அது வந்து பயந்து வராத, உனக்கும் எனக்கும் ஆகாது.
ம்.
ஏன்னா பேய்க்கு அந்த தூய சக்தியை பார்க்கும்போது ஒரு பயம். அப்ப அது வந்து தூய சக்தின்னு சொல்ற பேய் சக்தி தான், தாவைக்கதான்.
அந்த பேய் வந்து தாவைக்காத பேய்ன்றீங்களா?
அது வந்து மாசு பிடிச்ச ஒரு சக்தி.
ம். ம்.
நீ தூய சக்தி எப்படி சொல்றது, லாட்ரி சீட்டு வித்த அந்த காசுல கொண்டு வந்து vijay கிட்ட சேர்த்து கொட்டி ஒரு பொறுப்பை வாங்கிக்கிட்டு அடுத்து நாமளும் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க ஆதவ் அர்ஜுனா தூய சக்தியா? லாட்ரி விற்கிறத நீங்க வந்து சரின்னு சொல்றீங்களா? அது மக்களோட உழைப்பை சுரண்டி பிழைக்கிற ஒரு மோசமான ஒரு தொழில், தடை செய்யப்பட்ட தொழில்.
ம்.
அந்த தொழிலை செய்கின்ற மாமனார்ட்ட இருந்து ஒரு மூவாயிரம் கோடியை பங்கா வாங்கிட்டு அதுல வந்து விஜயோட சேர்ந்துகிட்டு அழிச்சாட்டியம் பண்ற ஆதவ் அர்ஜுன் சேர்ந்த கட்சி தூய சக்தியா? ஊழல் ராணி அப்படின்னு பெயர் பெற்ற பட்டம் வாங்கி அதுக்கான தண்டனை இறந்த பிறகு அனுபவிச்ச அந்த கட்சியில இருந்து வந்த செங்கோட்டையன் மனித புனிதரா?
ம்.
அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லையா? அவ அவர் பினாமி சொத்து சேர்த்ததே இல்லையா? எல்லாமே அவர்கிட்டயே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஊழல் கட்சியில இருந்து வந்த செங்கோட்டையனை சேர்த்துக்கிட்ட இவர் எப்படி தூய கட்சியா இருக்க முடியும்?
ம்.
ஒண்ணும் இல்லைங்க. பிளாக் டிக்கெட்ல இவருக்கு படம் வரும்போது பிளாக் டிக்கெட் விற்கிற கணக்கு வழக்குகளை பார்த்த ஆளைதான் பொதுச் செயலாளராகவே போட்டிருக்கு. தன்னுடைய படத்தை கூட பிளாக்ல விற்காதீங்கப்பான்னு சொல்ல தெரியாதவர் எப்படி தூய கட்சியா இருக்க முடியும்? தூய கட்சியா ஆரம்பிக்க முடியும்? தூயவரா இருக்க முடியும்?
ம்.
சொல்லுங்க. இன்னும் ஒண்ணு வந்து அவரே தூயவர் கிடையாது. வருமான வரி ஏய்ப்பு செஞ்சு அவர் வீட்டுல வந்து ரெய்டு நடத்தியிருக்கு.
ம்.
ஏதோ ஒரு நடிகை வீட்டுல நெக்லஸ் எடுக்கும் போது இது இவரு தான் பரிசளிச்சாருன்னு ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. அப்புறம் வந்து அதை பணத்தை கொடுத்து எடுத்து அப்படி ஈடி தான் தெரியும்ல, பங்கு வாங்கிட்டு போற ஆட்கள் தான் ரெய்டுக்கு வரவங்க போயிருக்கு. அடுத்தது ஒரு கார் இறக்குமதி பண்ணும்போது அதுக்கு ஒழுங்கா வரி கட்டாம அது வந்து சிக்கலாகி அதுக்கு அதாவது உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் போய் வழக்குகளுக்கு கோடிக்கணக்கில் இறக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த வரியை செலுத்த மாட்டாங்களாம். அப்படிப்பட்ட வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய இவர் எப்படி தூயவரா இருக்க முடியும்? இதுதான் சாத்தான் வேதம் ஓதுது அப்படிம்பாங்க. இந்த சாத்தான்களை எப்படி திமுக அதிமுக எல்லாம் பண்ணக்கூடாத அட்டூழியங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு தங்களை வந்து நல்லவர்களா காட்டி நாங்க தான் நல்ல சக்தின்னு ஜெயலலிதா அம்மையார் வந்து கருணாநிதியை தீய சக்தின்னு சொல்லும், கருணாநிதி கட்சி வந்து இவங்கள பார்த்து ஊழல் ராணின்னு சொல்லிக்குமோ, அதே மாதிரி தானே இயல்பிலேயே சரியில்லாதவர், சமூக அக்கறை இல்லாதவர், எந்த ஒரு இருநூறு கோடி நூறு கோடி வாங்கும் போதே ஒரு பொது நல சேவை எதுலேயுமே தன்னை இணைச்சிக்காதவர், சொந்தமா ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்காரு. அதை வந்து தனியார் மற்ற பள்ளிக்கூடங்கள் எவ்வளவு தூரம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் டொனேஷன் நன்கொடை வாங்குமோ அதுல கொஞ்சமும் குறையாம நடத்துறவரு. எப்படி இனிமே வந்து தன்னை வந்து தூயவர்னு சொன்னா நாம எப்படி நம்ப முடியும்? எப்படி அவர் தூயவரா இருக்க முடியும்? அப்போ நான் கேட்கிறேன், அப்ப இதெல்லாம் தப்பு பண்றவங்க பேர் தான் இப்ப தூய அகராதியில மாத்திரணுமா?
ம்.
அநியாயம் பண்றவங்க, நேர்மையற்றவங்க, ஆஹ் இவங்க எல்லாம் கூடி செய்யறது இதுதான் தூய கட்சி, ஆஹ் நேர்மையானவங்க எல்லாம் தீய கட்சி அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல அசுத்தமானவங்கன்னு எடுத்துக்கலாமா?
ம்.
இப்படி இதெல்லாம் சாத்தா வேதம் ஓதுற கதை தாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இதுக்கு மேல அதுல சொல்றதுக்கே இல்ல, அந்த அளவுக்கு அது இருக்கு.
வெறும் பேச்சு மட்டும் தான் சொல்லுங்க. ம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
நன்றி.